Hi friends, welcome to Jaya's Garden. நமக்கு வந்து நிறைய பேர் நிறைய கட்டிங்ஸ் கொடுக்குறாங்க. யார் எது கொடுக்குறாங்கன்னே தெரியாத அளவுக்கு. ஆனால் அந்தந்த பெ- பெயர்கள் ஞாபகம் இருக்குது. ஆனால் இவங்க இதுதான் கொடுத்தாங்கங்கிறது எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து குமியுதுன்னு சொல்லுங்களேன். அன்பு மழையில் நனையிறேன். அப்படிதாங்க எனக்கு ஒரு செடி வளர்ந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி வளர்ந்ததுல இது வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்காங்க, எனக்கே தெரியாது. அது மாதிரி இந்த வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா, இது வந்து வெற்றி வேராம். அதுக்கப்புறம் இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணியா. நிறைய கொடுத்ததுல இது மூணு வளர்ந்துருக்கு. மூணுமே வந்து எனக்கு இதில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து நம்மகிட்ட இல்லாத வெரைட்டி. ஏன்னா இலை வேற மாதிரி இருக்குது. அப்படி கேட்டப்போ தான் சொன்னாங்க வேறு வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு. வெற்றி வேறு வளர்க்கணுங்கிற எண்ணம் கூட எனக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. பார்த்தா வெற்றி வேறு வந்திருக்கு. பிடுங்கி ஏதாவது ஒரு பெரிய இதாக போட்டு அதில் வளர்க்கணும். ரொம்ப நல்லதாக போச்சு. பாத் பவுடருக்கு நம்ம வெற்றி வேர் வெளியில் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் இனி நம்ம வீட்டில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷம், மஞ்சள் கரிசலாங்கண்ணி தன்னால் வந்திருக்கு பாருங்களேன். ரொம்ப.